Nanjil Land Promoters ஒரு இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திங்கள் சந்தை, திங்கள் சந்தை பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கம், பார்க்கு பக்கத்தில், திங்கள் சந்தை பார்க்கு பக்கத்தில், ரோட்டு பாதையோடு இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது அடி வரை ஃப்ரண்டேஜ் இருக்கும். இது வந்து இன்வெஸ்ட் பண்ணதுக்கு நல்ல அருமையான இடம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னதுன்னா, இதில் வந்து கடை போடணுன்னாலும் அருமையான இடம். ஏன்னா எல்லா இடமும் சுற்றி கடை தான் இருக்குது. எல்லா இடம் கடை இருக்குது, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த இடத்த பொறுத்த வரையும் காலி இடமாட்டு இந்த ஒரு இடம் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாக்கி உள்ள இடம் எல்லாமே வந்து கடை, வீடு அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு ரஷ்ஷான ஏரியா, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல பக்காவான இடம். இந்த இடம் வேணும்னு உள்ளவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.